இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக பதவியேற்றார் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுர குமார திசநாயக்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட போக்கிலி சீசிங் ராஜா சுட்டுக் கொலை - தப்ப முயன்றதால் காவல்துறையினர் நடவடிக்கை. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்று அசத்திய இந்திய ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிக்கு பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து. தொடக்க கல்வித்துறையை சேர்ந்த பனிரண்டு ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகளுடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆலோசனை. கிண்டியில் மீட்கப்பட்ட இடத்தில் பசுமை பூங்கா அமைப்பதற்கு அன்புமணி வரவேற்பு. கோயம்பேட்டிலும் பூங்கா அமைக்க வலியுறுத்தல். முப்பத்தி ஏழு பேரை கைது செய்த இலங்கை அரசை கண்டித்து பூம்புகார் மீனவர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் வேலை நிறுத்தம். சென்னை பெருநகர தொடர்வண்டி திட்டத்தின் முழு செலவும் தமிழ்நாடு அரசினுடையது என நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். அணிகலன் தங்கத்தின் விலை புதிய உச்சம். பவுனுக்கு நூற்று அறுபத்து ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோற்றுவிட்டால் இதுவே என் கடைசி தேர்தல் என டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு.